இது திருவிழா. அதுக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம். இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர், சீஃப் கெஸ்ட், இந்த ஆதிச்சநல்லூர் தொல்லியல் அருங்காட்சியகத்தின் அடிக்கல் நாட்டு விழாவின்
உறுப்பினர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
Thank you, ma'am. Next agenda, book release. புத்தக வெளியீட்டு விழா.
வெளி.
இந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே, உங்களை எங்கள் துறையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஐடியா வந்து கன்சீவ் அந்த
மக்கள் வாழ்ந்து தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு, அந்த தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அவங்களுடைய கலாச்சாரத்தை பற்றி, அவங்களுடைய வாழ்வு முறையை பற்றி இருக்கக்கூடிய சில சின்னங்களை நம்ம அகழ்வாராய்ச்சி மூலமாக வெளியில் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறோம். இதில் ஆராய்ச்சி முறைப்படி பார்த்தீங்கன்னா 3-4 டிஃப்ரெண்ட் ஏஜஸ் இருக்குது, காலகட்டங்கள். அந்த 3-4 ஏஜஸில் கூட, அந்த காலகட்டங்களில் கூட இங்கே மக்கள் வாழ்ந்திருந்திருக்காங்க. இங்கேருந்து மக்கள் அவர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி, ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் பொருட்களை வரவழைச்சிருக்காங்க. இதெல்லாம் கூட கண்ணில் படுது. DG ASI Kishore Kumar Basa, District Collector Senthil Raj, Director ASI Arun Raji, Joint Director ASI Shri Doctor Manju, former MP Sasikala Pushpa and many others who are before me. And இங்கே வெளிநாட்டிலிருந்து மாணவர்கள் இந்த சைட்டில் இப்போ இருக்காங்கன்ற செய்தி எனக்கு தெரிஞ்சு அவங்களையும் மனமார்ந்த வரவேற்பு சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி ஊடகங்கள், இங்கே இருக்கக்கூடிய மேயர், முனிசிபாலிட்டி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பழமையான பகுதிகள் அப்படின்னு சொல்லணும்னா, பகுதினா எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே உலகம் உற்பத்தி ஆன போதே வந்துச்சு. ஆனால் அதில் சில ஏரியாவில்